உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி கூறிய இருவரில் ஒருவர் இவரா என்று கேட்கப்படுகிறது. ஒருவேளை இருக்கலாம், இன்னும் ஒருவர் யார் என்று தேடுகின்ற போது அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பயணத்தடை விதித்திருக்கக்கூடிய ஒரு முன்னாள் உளவு பிரிவினுடைய முக்கிய அதிகாரியாக இருந்த சுரேஷ் யாலவா என்ற கேள்வியை எல்லோரும் கேட்கின்றார்கள். ஆனால் அவற்றை முழுமையாக உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் அவருடைய கைது என்பது இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அசாத்தியப்படுவதாகவே கூறப்படுகிறது. அந்த கைதினை ஒரு முக்கிய நாடு தொடர்ச்சியாக தடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இது தென்னிலங்கையிலே பேசப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. தமிழர் பகுதியை பொறுத்தவரையில் இப்போது பிள்ளையானின் கைதின் பின்னர் பிள்ளையானின் கட்சியில் உள்ளூராட்சி சபைகளில் வெற்றி பெற்ற பலர் சாணக்கியனிடம் அடைக்கலம் தேடிச் செல்வதாகவும் கூறப்படுகிறது. அது என்ன தகவல் என்று அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரதேச சபை உறுப்பினர்கள் பலர் கூறிக்கொள்கிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், எங்களுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் மத்தியிலே அதிகளவில் பேசப்படுகிறது. இது அந்த பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய முக்கியஸ்தர்களுக்கு தான் வெளிச்சம். யார் TMPP கட்சியின் உறுப்பினர்கள் யாரோடு இணைந்திருக்கின்றார்கள், யாரோடு உறவுகளை பேணுகிறார்கள், யாரோடு இவர்களுடைய தொடர்புகள் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதனை அங்கிருக்கக்கூடிய கட்சியினுடைய உறுப்பினர்கள் தான் இதனை பரிசோதித்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் பார்க்கப்படுகிறது, தகவல் திரட்டுவதில் அல்லது இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி தொடர்பில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. அந்த பேசப்படுகின்ற விடயங்களுக்கு ஆதாரங்களை திரட்டுவதில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் பல சவால்களை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. அண்மை காலங்களிலே இந்த விடயங்களை அவதானித்த அல்லது அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் பல தகவல்களை தேடி செல்லுகின்ற போது அந்த இடங்களில் தகவல் இல்லாமல் இருக்கின்றது, அல்லது தகவல்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய பலர் அந்த ஆதாரங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்ற சூழ்நிலையும் குறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணை குழு இப்போது இருக்கக்கூடிய அறிக்கையில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓஸ்லப் புதிய அறிக்கையிடும் அதிகாரிகள் அல்லது விசாரணை குழு அறிக்கை அதிகாரிகளுக்கு கூட பல தகவல்களை அனுப்புவதில் அல்லது பல தகவல்களை வழங்குவதில் எம்மவர்கள் முன்வராமல் இருப்பதும் ஐநாவினுடைய விசாரணை பொறிமுறை நீர்த்து போவதற்கு அல்லது ஐநாவினுடைய பொறிமுறை காலாகாலமாக ஒரு பின்னடைவை சந்திப்பதற்கு எம்மத்தியில் இருக்கக்கூடிய முன்வராமையும் ஒரு காரணம் என்று கூறப்படுகிறது. அதே போன்றுதான் பிள்ளையான், இனிய பாரதி போன்றவருடைய கைது நடவடிக்கையின் பின்னர் ஆதாரங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. Anura Kumara அமெரிக்காவில் கூறியது போன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை ஏற்படுத்தியவர்கள் அந்த ஆட்சிக்கு வந்த பின்னர் அந்த ஆதாரங்களை அழித்து விட்டார்கள். அதனால் ஒரு நீண்ட சிரமம் ஏற்படுவதாக அவர் குறிப்பிடுவதுதான் இங்கு இப்போது இந்த விசாரணை அதிகாரிகளுக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அடுத்த கட்டத்துக்கு விசாரணை எடுத்துச் செல்வதில் பெரும் நெருக்கடி நிலை ஏற்பட்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது.